Hi friends, Madurai special paal bun எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வெளியே ஸ்வீட்டாகவும் உள்ளே சாஃப்டாகவும் சாப்பிட்றதுக்கே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்பவே ஈஸியாக 10 நிமிஷத்தில் நம்ம இந்த ஸ்வீட்டை செஞ்சிடலாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே லைக் பண்ணுவாங்க. ஸோ கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், அப்படியே உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த paal bun செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் 250 ml கப்பில் ஒரு கப் மைதா மாவு எடுத்திருக்கேன். மைதா மாவுக்கு பதில் கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம், அது உங்களோட சாய்ஸ் தான். 3 டேபிள் ஸ்பூன் சர்க்கரையை மிக்சி ஜாரில் சேர்த்து பவுடர் பண்ணி அதையும் சேர்த்துடலாம். நெக்ஸ்ட் இது கூட அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா, 1/4 கப் தயிர், 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லாமே சேர்ந்து ஒரு பூரி மாவு பதத்துக்கு வந்திருக்கும். நெக்ஸ்ட்டு மாவில் நாம் 2 டேபிள் ஸ்பூன் தண்ணீரோ இல்லை பாலோ சேர்த்து நல்லா பிசையணும். நான் இன்றைக்கி தண்ணீர் தாங்க சேர்த்துருக்கேன். காய்ச்சி ஆற வச்ச பால் இருந்தால் பால் சேர்த்துக்கோங்க. மாவு இந்த பக்குவத்தில் இருக்கணும். 2 நிமிஷம் மாவை அடித்து பிசையணும். அப்போ தான் நம்ம எண்ணெயில் மாவை போடுறப்ப உடனே உப்பி மேலே எழும்பி வரும். பாருங்கள், இந்த பக்குவத்தில் மாவு பிசைஞ்சு தனியாக எடுத்து வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு ஒரு பவுலில் 3/4 கப் சர்க்கரை, அரை கப் தண்ணி சேர்த்து ஸ்டவ்வில் வச்சிடலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சி கொதித்ததும் ஸ்டவ்வை 3 நிமிஷத்துக்கு நம்ம சிம்மில் வைக்கணும். 3 நிமிஷத்துக்கு அப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். சர்க்கரை பாகு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு கம்பி பதத்தில் இருக்கணும். அதே நேரத்தில் இங்கே கடாயில் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடானதும் ரெடி பண்ணி வச்ச மைதா மாவை கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி சேர்த்துக்கணும். மாவு எண்ணெயில் போட்ட வேகத்திலேயே உப்பி மேலே எழும்பி வந்துடும். பாருங்கள், அடுத்த மாவு சேர்க்குறதுக்குள்ளேயே ஃபஸ்ட்டு நம்ம சேர்த்த மாவு மேலே எழும்பி வந்துடுச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி சின்ன சின்ன பண்ணாக போட்டு எடுத்தோன்னா குழந்தைங்களும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. bun வந்து ப்ரௌன் கலருக்கு மாறியதும் ஒரு பிளேட்டில் தனி எடுத்து வச்சிடலாம். எல்லா மாவையுமே எண்ணெயில் சேர்த்து ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. bun பார்த்திங்கன்னா சூடாக இருக்குது. அதே நேரத்தில் சர்க்கரை பாகும் சூடாக இருக்குது. பன்களை கொஞ்சம் கொஞ்சமாக சர்க்கரை பாகில் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் paal bun எல்லாத்தையுமே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடணும். இதே மாதிரியே மற்ற எல்லா பன்களையும் சர்க்கரை பாகில் ஒரு நிமிஷம் ஊற வச்சுட்டு தனி எடுத்து வச்சிடணும். Madurai special paal bun 10 நிமிஷத்தில் ஈஸியாக ரெடி பண்ணிட்டோம். இந்த paal bun பார்த்திங்கன்னா வெளி லேயர் சுகர் சிரப்பில் ஊறி இனிப்பாகவும் உள் லேயர் கேக் மாதிரியே சாஃப்டாகவும் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். அப்படியே உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.